இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்பவுமே தெய்வீக வழிபாட்டுக்கு ஒரு பெரிய பலன்கள் உண்டு. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா, ஜாதக ரீதியாக பெரிய தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷத்தை நம்ம வந்து நிர்தோஷம், அதாவது நோஷம் இல்லாத நிர்தோஷமாக பகவான் அனுகிரகம்னு சொல்லி வேண்டிப்போம். அந்த மாதிரி வேண்டிக்கிறதுல ஒரு வழிபாடு உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு மூன்று விதமான வழிபாடுகள் நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் வழிபாடை எடுத்துக்கலாம். ஏக மண்டல காலம், ஒரு மண்டல காலம் பிள்ளையார் வழிபாடு பண்ணோம்னா எப்பேற்பட்ட தோஷங்களும் நிர்தோஷமாயிடும். Number one number one number two பில்வார்ச்சனை, அஞ்சு பிரதோஷ வழிபாடு ஸ்ரத்த பக்தியோடு பண்ணோம்னா தோஷங்கள் நமக்கு நிர்தோஷமாயிடுறது. Number two. Number three, ஒம்பது வாரம் நம்ம வந்து அம்பாளுக்கு விரதம் இருந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணோம்னா, குங்குமார்ச்சனை பண்ணோம்னா தோஷங்கள் நிர்தோஷமாயிடுது. நம்பர் ஃபோர், சஷ்டி விரதம், ஆறு சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏகாதசி, மூன்று ஏகாதசி, ஆறு ஏகாதசி, ஒன்பது ஏகாதசி இப்படி வச்சு விரதம் இருந்தோம்னா அதுக்கு ஒரு பலன். இந்த மாதிரி இந்த தெய்வாதீன வழிபாடுகளில் அவ்வளவு மாற்றங்களை தரும். தோஷம் நிர்தோஷமாயிரும், தோஷமே இல்லாமல் போயிடும். அந்த சக்திக்கு, அந்த தெய்வத்துக்கு இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு பலம். அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம தோஷம் இருக்கங்காட்டி தானே தடங்களாகிறது. அதெல்லாம் போகிறதுக்கு இந்த மாதிரி வழிபாடுகள் நம்ம எடுத்து பண்ணும்பொழுது அது ஒரு பெரிய மாற்றத்தை கூட. அதனால தான் பெரியவர்கள் இந்தந்த திதி, இந்தந்த நட்சத்திரம், இந்த நாள் அன்னைக்கு இந்த தெய்வத்தை வழிபட சொன்னாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வேல்வேல் முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் magesh iyer.